அனைத்தா
ம் போ அப்படியே எப்படிப்பா. இதுதான் பாரு. ஆ இது என்ன மரம்?
நாகமரம்.
ஆ நாவ மரம். இதுதான் நாவ மரம். ஏய் என்ன ஏறா சந்தன மரம் வந்து இதை காட்டுறேன் பாருங்க. இதுதான் தடம்.
ஏய், நீ அப்படியே எகிரி போகிறது காட்டுப்பா.
ஆ எழுறதா?
இங்கேருந்து எகிருப்பா.
இப்போ இப்போ எடுத்துக்கோ. யா
இப்படிலாம் எ- எகிரி போகணும். அப்பதான் தண்ணி இருக்கிற இடத்துக்கு போக முடியும்.
ஆ இப்போ நாங்கள் அப்படியே போய்கிட்டே இருக்கோம்.
போயிட்டே இருக்கிறோம். அப்பதான் கிளாக்கா செடி இருக்குதா, கிளாக்கா செடி இருக்குதான்னு பார்க்கணும்.
தண்ணியை தேடி போகிறோம். இப்போ இப்போ இரு இப்போ இரு. இந்த இடத்துல தண்ணி இருக்கான்னு பார்க்குறேன். இந்த இடத்துல இன்னும் இப்படியே போனால் தண்ணி இருக்குது.
குருவி சத்தம் கேட்குது.
புரியுது. ஆ
இங்க பாருங்க, பாம்பு மாதிரி சுத்திட்டு இருக்கிற செடி கொடி.
அப்படியே வந்தீங்கன்னா இதுல ஏறி அம்மா
கீழே கீழே விழுந்து எந்திரிச்சு போகலாம்.
கீழே விழுந்து இந்த மாதிரி செடியெல்லாம் நம்மளை முட்டும்.
செடியில கூட மாட்டலாம். இப்படி கூட உக்காந்து அப்பாங்களாம்.
ஏய் சந்தன மரத்தை ஏதாவது தேடலாம் வாடா. சந்தன மரத்தையும் காட்டணும் அப்பதான்
தண்ணி இருக்குதான்னு பார்த்து வரேன்.
வாடா நம்ம போய் நம்ம வீடியோ கவரேஜ் பண்ணுவோம்.
எந்த பக்கம்
எங்க வாழ்நாள்லயே இன்னைக்கு தான் ரொம்ப கஷ்டப்படுறோம்.
இந்த மாதிரி பாறைங்கெல்லாம் பாருங்கள். இப்படிதான் தாவி தாவி போகணும்.
இந்த பாறையெல்லாம் ஆயிரம் வருஷம் பழமையானது. இதை நீங்க பார்க்கையில உங்களுக்கு என்ன தோணுது?
பழசுன்னு தோணுது.
எங்க பின்னாடி பாருங்க, மிகப்பெரிய வனம்.
ஊரு
இடையில பாம்பு கூட வரலாம், பிடிக்கலாம்.
பிடிக்கலாம்.
ஆனா நாங்க பிடிக்க மாட்டோம்.
இந்த கட்டையெல்லாம் பாருங்க, இது உளுந்து, இந்த கட்டையெல்லாம் உளுந்து பலாயிரம் வருஷம் இருக்கும்.
நாங்க தேடி தண்ணியை தேடி போயிட்டு இருக்கோம். காட்டுறா, நாங்க தண்ணியை தேடி போயிட்டு இருக்கோம். இந்த பாதையில தண்ணி கிடைக்குமா? வாங்க போய் பார்ப்போம்.
கிடைக்கும். அடுத்த ஊருக்கு போயிட போறோம்.
இந்த பாதையிலேயே ஒரு இரண்டு கிலோமீட்டர் போனால் பஸ்ஸு போகிற ரோட்டுக்கு போகலாம்.
அடுத்து
சரி, இரண்டு கிலோமீட்டருங்க.
இன்னும் ஒரு நாலு கிலோமீட்ரு,
இங்கே இன்னொரு இருபது கிலோமீட்டர் போனால் இதுலேயே போனால் பஸ்ஸு போகிற இடத்துக்கு போகலாம்.
இருபது கிலோமீட்டர் இல்லைப்பா, இன்னும் ஒரு ஆறு ஏழு கிலோமீட்ரு.
அப்படி அப்படிதான் வீடியோ சொல்லணும்.
ஆ சந்தனம் ஒன்றையும் காணோம், தண்ணியும் காணோம். என்னடா தம்பி இவ்வளோ நேரம் சந்தனம் மரம் கண்ணு முன்னாடியே இருந்துச்சு, இப்போ ஒரு மரத்தையும் காணோம்.
இல்லை வேணுங்க மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கலாமா?
ஆ போய் கட்டு.
சென்டர் தானே?
ஆ அப்படியே அழுத்தி மட்டும்.